அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை ஒருக்கா மட்டும்தான். அது ஒரு காலம் அழகாக வாழ்ந்துட்டு போனால் தான் எங்களோட வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியும். ஆம், அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்வார்கள். என்னதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரிஞ்சாலும் ஒரு அழகான வீடும் ஒரு சுதந்திரமான நாடும் இருந்தால் தான் நாங்கள் வாழ முடியும். அப்படி இல்லாட்டி எங்களோட வாழ்க்கை நாசம். ஆம், இது ஒரு சிறு விளம்பரம். உங்களோட வீட்டை நீங்கள் அழகாக்கணும், உங்களோட வீட்டை வந்து மாபிள் அடிக்கணும், உங்களோட வீட்டில் உள்ள டொய்லெட்டை மாற்றி அமைக்கணும், இல்லாட்டி உங்களோட வீட்டில் உள்ள இடிஞ்ச கட்டடத்தை திருப்பி கட்டி அமைக்கணும். ஏதோ ஒன்று நிச்சயமாக அனைத்து வேலையும் இவர்கள் செய்திருவார்கள். இந்த கொம்பனிக்கு நீங்கள் ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அனைத்தையும் அவர்கள் உங்களுக்காக செய்திருவார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இங்கிலாந்தில் இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லி பலர் பணத்தை வாங்கி கொண்டு தலைமறைவாக போனவர்களும் இருக்கிறார்கள். அதாவது ஒரு வேலையை முடிக்காமல் முதல் காசோடு ஓடினவர்கள் இருக்கிறார்கள், அரைவாசி வேலையை விட்டுட்டு ஓடினவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பல பல பேர் இருக்கிறார்கள். இவர்கள் அப்படி செய்தால் இதற்கு நான் பொறுப்பு. ஏனென்றால் இவர்கள் எனக்கு நன்றாக தெரிஞ்சவர்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால தான் இவர்களுக்கு நான் விளம்பரமும் செய்கிறேன். நான் உண்மையை சொல்லப்போனால் எல்லாருக்கும் செய்கிறது குறைவு. என்ற காரணம் என்ன, நம்பிக்கையற்று போச்சுண்டா என்று நான் விட்ட புள்ளையா அது ஆகக்கூடாதுன்றதுக்காகத்தான். மற்றபடி இவர்கள்ட்ட நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் அந்த சொன்ன டைமுக்கு முடிக்கக்கூடியவர்கள், சொன்ன டைமுக்கு முடிக்கக்கூடியவர்கள், அதை விட அதை தரமாக முடிக்கக்கூடியவர்கள், திறமையாக செய்யக்கூடியவர்கள், அழகாக செய்யக்கூடியவர்கள். அதுக்கு பிறகு நீங்கள் செய்துட்டு உங்களோட வீட்டில் வாழ்ந்து பாருங்க. உங்களோட அழகே அழகு. அதாவது வீட்டின் அழகு முதல், அதுக்கு பிறகுதான் அகத்தின் அழகு, அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அதை புரிஞ்சு கொண்டு ஃபோன் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம்.